கருவேலங்காடுகளுக்கு மத்தியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே சக்திதாசன் என்ற முனிவர் இருந்தார். அவர் வாழ்க்கையின் சுகபோகங்களை முற்றிலும் துறந்த தியாகி ஆவார். முனிவரிடம் கல்வி கற்க ஏராளமான மாணவர்கள் வந்தார்கள். முனிவரின் மாணவர்களில் பலர் பணக்கார வீட்டு பிள்ளைகள். அதில் ஒரு மாணவன் மட்டும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் பெயர் பசவப்பா. இவன் ஏழையாக இருப்பதால் மற்ற மாணவர்கள் அவனிடம் அன்பாக பழகுவதில்லை. முனிவர் இதை அறிந்திருந்தாலும் அதை பற்றி யாரிடமும் கேட்பதில்லை. பசவப்பாவும் முனிவரிடம் புகார் கூறுவதில்லை. ஒரு நாள் மற்ற மாணவர்கள் ஏழை மாணவனை மிகவும் கிண்டல் செய்தார்கள். ஆனால் அனைத்தையும் பொறுமையுடன் சகித்துக் கொண்டான் பசவப்பா. அதை அறிந்த முனிவர் அவனை அருகே அழைத்தார். பசவப்பா, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை யாராவது சீண்டுகிறார்களா என்று கேட்டார். முனிவரிடம் பொய் சொல்வது பாவம் என்று உணர்ந்த அவன், முனிவரே, என் நண்பர்கள் தான் என்னை கிண்டல் செய்கிறார்கள் என்று கூறினான். உன் அமைதி உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் மகனே என்று ஆசிர்வதித்தார் முனிவர். முனிவர் கற்பித்த பாடங்களை பசவப்பா சிறந்த முறையில் கற்று வந்தான். முனிவர் கேட்கும் கேள்விகளுக்கு சரியான விடையளிப்பதில் அவனை யாராலும் வெல்ல முடியாது. மற்ற மாணவர்கள் அவன் மீது பொறாமை கொண்டு ஆத்திரமடைந்தனர். சில வருடங்களில் மாணவர்கள் படிப்பின் இறுதி கட்டத்தை நெருங்கினர். மாணவர்களை அழைத்த முனிவர், மாணவர்களே, உங்களுக்கு நான் ஒரு போட்டி வைக்கப் போகிறேன். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவன் தான் சிறந்த மாணவன். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படும் மாணவனுக்கு ஒரு அதிசய மந்திரத்தை கற்றுக் கொடுக்கப் போகிறேன் என்றார் முனிவர். போட்டி என்னவென்றால், அதிக ஒளி வீசும் ஒரு பொருளை நீங்கள் கொண்டு வர வேண்டும். நீங்கள் கொண்டு வரும் பொருட்களில் மிக அதிக ஒளி வீசும் பொருளை எடுத்து வருபவனை சிறந்த மாணவனாக தேர்ந்தெடுப்பேன். அப்படி தேர்ந்தெடுக்கப்படும் மாணவனுக்கு அந்த அதிசய மந்திரத்தை கற்றுக் கொடுப்பேன். சரி, நீங்கள் அனைவரும் புறப்படலாம். ஒரு வாரத்திற்குள் அனைவரும் ஒளி வீசும் பொருட்களுடன் திரும்பி வர வேண்டும் என்று முனிவர் சொன்னபோது அனைவரும் முனிவரை வணங்கிவிட்டு அங்கிருந்து சென்றனர். முனிவரின் கட்டளையை ஏற்று எல்லா மாணவர்களும் பொருட்களை பெறச் சென்று விட்டனர். ஆசிரமம் காலியாகிவிட்டது. முனிவர் ஆசிரமத்தை சுற்றி வந்தபோது பசவப்பா மட்டும் ஓரிடத்தில் தனியாக உட்கார்ந்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். பசவப்பா, ஏன் இப்படி மௌனமாக இருக்கிறாய்? நீ புறப்படவில்லையா என்று முனிவர் கேட்க, முனிவரே, நான் ஒரு ஏழை. மற்ற மாணவர்கள் அனைவரும் செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள். என் தந்தையோ ஒரு ஏழை அர்ச்சகர். விலையுயர்ந்த பொருட்களை நான் எப்படி கொண்டு வர முடியும் என்று கண் கலங்கியபடி கூறினான் பசவப்பா. அதை கேட்டு சிரித்தார் முனிவர். மகனே, செல்வத்தால் பெற முடியாத பல சிறந்த பொருட்கள் இருக்கின்றன. எனவே தயங்காமல் புறப்படு. அடுத்த வாரம் என்னை வந்து பார் என்றார் முனிவர். முனிவரை வணங்கிவிட்டு ஆசிரமத்தில் இருந்து புறப்பட்டு சென்றான் பசவப்பா. மாணவர்களில் பலர் உயர்ந்த பொருட்களை தேடிக்கொண்டிருந்தனர். சிலர் ஒளி வீசும் வைரத்தை வாங்கினர். வேறு சிலரோ மரகதம், வைடூரியம் போன்ற விலை மதிப்பற்ற கற்களை வாங்கினர். ஒளி வீசும் பொருளை தேடி வெகு தூரம் பயணம் செய்தான் பசவப்பா. அந்த பொருட்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இல்லை. 6 நாட்கள் ஓடிவிட்டன. இனி இருப்பதோ ஒரு நாள். எனவே அவன் ஆசிரமத்தை நோக்கி பயணமானான். காட்டுப்பாதை வழியாக நடந்தான். அப்போது ஒரு பறவை கீழே விழுந்தது. அதன் உடலில் ஒரு அம்பு பாய்ந்து ரத்தம் கொட்டியது. பசவப்பா ஓடிச் சென்று பறவையை எடுத்து அதன் உடலில் பாய்ந்திருந்த அம்பை அகற்றினான். அது வலியால் துடித்தது. யாரோ செலுத்திய அம்பு பாவம், அந்த பறவையை சித்திரவதை செய்வதைக் கண்டு கண் கலங்கினான். பறவையின் காயத்தில் பச்சிலை மருந்தை வைத்து கட்டு போட்டான். அமைதியாக அவன் கைகளில் புகுந்தது பறவை. பறவையுடன் ஆசிரமத்திற்கு புறப்பட்டான். மாணவர்கள் அனைவரும் விலையுயர்ந்த வைரம், ரத்தினம், மரகதம், வைடூரியம், பவளம் போன்ற பொருட்களுடன் ஆசிரமத்திற்கு வந்தனர். பசவப்பா மட்டும் கட்டு போட்ட ஒரு பறவையுடன் வந்ததைக் கண்டு அனைவரும் ஏளனமாக சிரித்தனர். அவர்கள் கேலி செய்து சிரித்த போது அவன் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் மௌனமாக இருந்தான். மாணவர்கள் அனைவரும் முனிவர் முன் கூடி நின்றனர். பசவப்பா மட்டும் ஒதுங்கி நின்றான். மற்ற மாணவர்கள் தாங்கள் கொண்டு வந்த விலைமதிப்பற்ற பொருட்களை முனிவர் முன் வைத்துவிட்டு கம்பீரமாக நின்றனர். முனிவரோ ஓரமாக ஒதுங்கி நிற்கும் பசவப்பாவை பார்த்து, பசவப்பா, நீ என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்டபோது அவன் கையில் வைத்திருந்த பறவையை பார்த்துவிட்டு, இது என்ன பறவை என்றார். குருவே, நான் ஒரு ஏழை. எனவே விலை உயர்ந்த பொருட்கள் வாங்க என்னிடம் பணம் இல்லை. கவலையுடன் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து கொண்டிருந்த போது யாரோ செலுத்திய அம்பு தாக்கி இந்த பறவை கீழே விழுந்ததை கண்டேன். அது உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது காப்பாற்றினேன். அடிபட்ட இந்த பறவையை வழியில் விட்டு வர மனம் இடம் கொடுக்கவில்லை. எனவே இதையும் கையுடன் கொண்டு வந்து விட்டேன் என்றான். அதை கேட்ட முனிவரின் முகம் மலர்ந்தது. ஆகா, நான் தேடிய ஒளி வீசும் பொருள் கிடைத்துவிட்டது. அதை கொண்டு வந்த பசவப்பா தான் சிறந்த மாணவன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார் முனிவர். அதை கேட்டு அனைவரும் திடுக்கிட்டனர். கருணைதான் ஒளி வீசும் பொருள். கருணை இல்லாத இதயம் படைத்த எவனும் சிறந்தவனில்லை. பசவப்பாவிடம் மட்டும்தான் அந்த கருணையை பற்றிய சிந்தனை இருக்கிறது. எனவே சிறந்த மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பசவப்பாவுக்கு அதிசய மந்திரத்தை கற்றுக் கொடுக்கப் போகிறேன் என்று முனிவர் கூறிய போது ஆண்டவனுக்கு நன்றி கூறினான் பசவப்பா. மற்ற மாணவர்கள் வெட்கி தலைகுனிந்தனர். கருணையே சிறந்த குணமாகும். கருணையற்ற இதயம் உள்ளவன் மனிதனாக இருக்க லாயக்கற்றவன். எனவே சிறுவயதில் இருந்தே ஒவ்வொருவரின் இதயத்திலும் கருணையின் வித்துக்களை பயிரிட வேண்டும்.